ஒரு கப்பில் வந்து கோதுமை மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கோதுமை மாவு வச்சு சூப்பரான ஒரு மோர்களி செஞ்சு பாருங்கள். அது கூடவே இந்த சின்ன வெங்காய குழம்பு வச்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த கோதுமை மாவு வச்சு டெய்லி ஒரே மாதிரி சப்பாத்தி தோசை பண்ணாமல் இந்த மாதிரி கோதுமை மாவுலேயே ஒரு மோர்களி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. ஒரு கப்பில் வந்து கோதுமை மாவுங்க. அந்த கப்லேயே அரை கப்பில் வந்து தயிர், நல்லா கெட்டியான தயிர் எடுத்துருக்குறேங்க. ஒரு கப்பில் வந்து கோதுமை மாவுக்கு வந்து ஒரு மூணு கப்பில் வந்து தண்ணி சேர்க்கணுங்க. இப்போ வந்து அரை கப்பில் வந்து தயிர் சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து ஒரு ஒன்றரை கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் டிஃபன் பண்ணி மாதிரி சாப்பிட்லாங்க. டிஃபனுக்கு தோசை இட்லி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இந்த கோதுமை மோர்களியை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து கடுகும் கால் ஸ்பூன் அளவும் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு மூ மூணு மோர் மிளகா எடுத்துருக்கேங்க, பிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக அந்த வந்து மோர்களிக்கு வந்து இந்த மோர் மிளகா இருந்துச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்போஸ் இல்லாதவங்க காஞ்ச மிளகாவோட சேர்த்துக்கங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவை வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அந்த பாத்திரத்தை அலசிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே வரணுங்க. அப்படியே நல்லா ஒன்று ஒன்று திரண்டு வந்துடும். உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சுங்க. ஒரு அரை ஸ்பூனாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் அளவாக ஊற்றிக்கோங்க. ஒரு கப் எடுத்திங்கன்னா மூணு கப்பளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
கோதுமை மாவு வந்து நல்லா வெந்து வரட்டும். சிம்லேயே வச்சு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். அந்த சைடு வந்து மோர்களி வந்து ரெடி ஆகட்டுங்க. அது அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பரான ஒரு சின்ன வெங்காய குழம்பு தாங்க பண்ண போகிறேன். அந்த மோர்களி வந்து அப்படியே கூட சாப்பிடலாம். இந்த சின்ன வெங்காய குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. அப்பப்போ அந்த மோர்களையும் திறந்து பார்த்துக்கிறணுங்க. சின்ன வெங்காயம் பாருங்கள், லைட்டாக வதங்கின உடனே ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம், பூண்டு, அந்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதக்கும் போதே நல்லா மணமாக இருக்குங்க. வெங்காயம் பூண்டு பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். மோர்களி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள். கையில் பாருங்கள், ஒட்டலை பாருங்கள். வந்து மோர்களி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கிறேங்க. புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்பு வந்து நல்லா தண்ணியாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அந்த களியோடு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் குழம்பும் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரிலாம் மோர்களி செஞ்சு இந்த சின்ன க சின்ன வெங்காயம் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக டயட்டில் இருக்கவங்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பளவு மட்டும் கோதுமை மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து தயிர் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தியானது கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.